இவை சாதாரண பன்றிகளைப் போல தோன்றலாம். ஆனால் உண்மை அதுவல்ல. இது சாதாரண பண்ணையும் அல்ல. இந்த பன்றிகள் சிமேரா பன்றிகள், அதாவது மரபணு ரீதியில் இரண்டு வெவ்வேறு ரக பன்றிகளின் கலவை இவை. இந்த பன்றியின் எண் நூற்றி இருபத்தொன்பது. இதுதான் இதில் மிக முன்னேறிய ரக பன்றி. மரபணு அடிப்படையில் இது வெள்ளைப்பன்றி. ஆனால் இதன் கணையம் கருப்பு பன்றியினுடையது. அதனால் இதன் முடிகளும் கருப்பாக இருக்கின்றன. இந்த ஆய்வின் முடிவில் மனித கணையத்தையும் மற்ற உறுப்புகளையும் பன்றிக்குள் வளர்ப்பதுதான் இந்த ஆய்வின் இறுதி இலக்கு. ஆம், நான் சரியாகத்தான் சொன்னேன், மனித உறுப்புகளுடைய பன்றி. அது எப்படி சாத்தியம்? அதற்கான பணி இங்கே இந்த ஆய்வுக்கூடத்தின் சின்னஞ்சிறு கண்ணாடி தகட்டில் துவங்குகிறது. மரபணு மாற்றப்பட்ட பன்றியின் கருமுட்டையை எடுத்து அதனை வாடகை தாயாக செயற்படும் பன்றிக்குள் பதிக்கிறார் பேராசிரியர் நாகஷிமா.
We are gonna transfer, transplant cloned embryos. It's basically chimeric embryos uh, into the uh, lumen of
Cloning செய்யப்பட்ட கலப்பின கருமுட்டைகளை நாங்கள் இப்போது கருப்பைக்குள் பதிக்கப் போகிறோம்.
இந்த ஆய்வு வெற்றியடைந்தால் முடிவில் மரபணு அடிப்படையில் பகுதி பன்றியும் பகுதி மனிதனுமான ஒரு உயிரினம் உருவாகும். அப்படியானால் ஒரு பன்றி மனிதன் உருவாகி விடுவானோ என்கிற அச்சம் சிலருக்கு இருக்கிறது. அவன் இப்படி இருப்பானோ? ஆனால் இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்கும் மனிதர் அப்படியெல்லாம் நடக்காது என்கிறார்.
Yeah, of course. Of course. If I say chimera, people think it's monsters, Frank Frankenstein.
நான் கலப்புயிரினம் என்றதும் அது ஏதோ ஒரு பூதம் என்றும் பிராங்கஸ்டைனை போன்ற ஒரு ஜந்து என்றும் சிலர் நினைக்கிறார்கள்.
You know, again, the, the purpose of our research is not to create monsters, to, you know, provide organs for uh, transplantation.
ஆனால் மோசமான ஆபத்தான ஜந்துகளை உருவாக்குவது எங்கள் நோக்கமல்ல. உறுப்பு மாற்று சிகிச்சைக்கு தேவைப்படும் மனித உறுப்புகளை உருவாக்குவதுதான் எங்களின் நோக்கம்.
பேராசிரியர் நகௌஷி தனது ஆய்வுக்கூடத்தில் ஏற்கனவே எலியின் உறுப்புகளுடன் கூடிய சுண்டெலியை உருவாக்குவதில் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனால் மனித உறுப்புகளுடனான பன்றிகள் என்பது கடினமான செயல்.
No, if it works, the principle that we showed using mouse and rabbit to human pigs, if it works fine, uh, maybe it could be as short as uh, five years.
சுண்டெலிகளையும் எலிகளையும் இணைத்த எங்களின் அணுகுமுறை பன்றிகள் மனிதர்களுக்கும் பொருந்தி வரும் என்று நினைக்கின்றோம். இதில் எங்களுடைய முயற்சி வெற்றி பெற்றால் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மனித உறுப்புகளை பன்றியின் உடலில் வளர்க்க முடியும் என்று நினைக்கின்றோம்.
மனித உறுப்புகளை உருவாக்கும் தொழிற்கூடம் என்பது நினைத்து பார்க்கவே பிரமிப்பான விஷயம். அப்படி நடந்தால் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்காக ஆண்டு கணக்கில் காத்திருப்பதெல்லாம் பழங்கதையாகிவிடும்.